ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க.
அப்போலாம் போ.
இது தைப்பூசம் அன்னைக்கு எடுத்த விலாக்ங்க. தைப்பூசத்துக்கு பாதயாத்திரை போயிருந்தோம். நாங்கள் இருக்க இடத்துலேருந்து திருப்போரூர் கோவிலுக்கு தான் நடந்து போயிருந்தோம். அந்த விலாக் தான் இது ஃபுல்லாகவே அந்த அந்த கிளிப்பிங்ஸ் தான் இருக்கும். நாங்கள் கரெக்டாக வீட்டிலேருந்து எழுந்து ஒரு த்ரீ ஓ கிளாக் எழுந்தோம். ஒரு ஒன் ஹவரில் ரெடியாகி வீட்டிலேருந்து ஒரு ஜங்ஷனுக்கு வந்துட்டோம். ஜங்ஷனுக்கு வர வரைக்கும் கொஞ்சம் பைக்கில் தான் வந்தோம். அங்கேருந்து விநாயகர் கோவிலில் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு கரெக்டாக நாலு மணிக்கு நடக்க ஆரம்பிச்சிட்டோங்க நாங்கள். பாருங்கள் எவ்வளோ இருட்டாக இருக்குது, நல்ல சில்லுன்னு வேறு இருந்துச்சுங்க. நாலு மணிக்கு விநாயகர் கோவிலில் கற்பூரம் ஏற்றிட்டு அவ்வளோதான், அப்படியே நடக்க ஆரம்பிச்சாச்சுங்க. நாங்கள் மூணு பேர் தான் நடந்துகிட்ருந்தோம். இங்கேருந்து போகிறவங்க எல்லாருமே இதுக்கு முன்னாடியாகவே நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு அந்த மாதிரி நடந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. சிலர்லாம் நைட்டே நடந்துட்டு அங்கே கோவிலில் போயிட்டு நைட்டு தங்கிடுவாங்க இல்லையா, தங்கிட்டு காலையில் சாமி பார்த்துட்டு வர மாதிரி தான் நடந்து போனாங்க. குழந்த பாப்பா இருக்கான் அப்படின்றதுனால அவனை வீட்டில் விட்டு நாங்கள் அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் நடக்கும்போது கரெக்டாக நாலு மணி இருந்துச்சுங்க. நாலு மணிக்கு நடக்க ஆரம்பித்தோம். நாங்கள் கோவில் போயிட்டு ரீச் ஆகும்போது சாமி பார்த்தோங்க. நாலு மணிக்கு நடக்க ஆரம்பித்தோம். இந்த இடத்துல கொஞ்சம் ரோடெல்லாம் அகலமாக இருந்ததுனால எங்களுக்கு தெரியல. ஆனால் சில இடத்துல கொஞ்சம் கிட்ட கிட்ட நடக்கும்போது தான் வண்டியெல்லாம் வரும்போது கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. நடந்துட்டோம். ரொம்ப சில்லுன்னு வேறு இருந்துச்சுங்க. இங்கே நாங்கள் போகிற வழி எப்படின்னா ஃபுல்லாக கிராமம் தாங்க. இங்கே ஃபுல்லாக கிராமந்தான்னும் போது ஃபுல்லாக வயல்வெளி அப்படி தாங்க இருக்கும். அதனால் நடக்கிறது உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமும் தெரியாது. ஆனால் சில்னஸ் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. நான் இது செகண்ட் டைம் பாத யாத்திரை போகிறேங்க. இதுக்கு முன்னாடி டூ இயர்ஸ்க்கு முன்னாடி போயிருந்தேன். அதுக்கப்புறம் நடுவில் கொஞ்சம் பாப்பா பிறந்தாங்க. அந்த மாதிரி அடுத்துக்கு அடுத்த வாட்டிக்கு வந்து அவங்களுக்கு த்ரீ மந்த் தான் ஆயிருந்துச்சு. அதனால் என்னால் போக முடியல. சரி டூ டூ டைம்ஸ் போக முடியலையே அப்படின்றதுனால இந்த வாட்டி எப்படியாச்சும் நடந்துடணும் அப்படின்ட்டு தான் நடக்க ஆரம்பித்தாச்சு. நடந்து பாருங்கள், போகிற வழியெல்லாம் ஃபுல்லாக இப்படி தாங்க இருந்துச்சு வியூ. நல்ல வயல் தாங்க, ஃபுல்லாகவே இங்கே விவசாயம் தாங்க. இதுக்கு அதான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்காது. அது இன்னும் அதிகமாகவே விவசாயம் பண்ணுறது இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் குறைஞ்சிருச்சு. நிறைய பில்டிங் வந்துருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பில்டிங் கட்டிட்டாங்க, நிறைய வீடுங்க வந்துருச்சு. பாதி வயல்வெளிலாம் வீடாக மாறிட்டு இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் விவசாயம் பண்ணுற இடம் கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது. பாருங்கள் ஃபுல்லாக அதை அந்த ஏரெல்லாம் ஏர் ஓட்டி அதை நல்லா சூப்பராக வச்சுருந்தாங்க. காலையில் இதெல்லாம் பார்த்துட்டு நடக்கும்போது அந்த அளவுக்கு எங்களுக்கு கஷ்டம் தெரியலங்க. நடந்து போயிட்டோம். இது ஃபுல்லாக இந்த சைடு ஃபாரஸ்ட்டு, அப்புறம் இந்த வயல் இப்படி தான் இருக்கிறதுனால கொஞ்சம் சில்னஸ் அதிகமாகவே தெரிஞ்சுதுங்க. ஆனால் வெயில் வர்றதுக்கு முன்னாடியே நாங்கள் ஆல்மோஸ்ட் வெயில் வர்றதுக்கு முன்னாடியே கொஞ்சம் பக்கத்தில் போயிட்டோம். அதுக்கப்புறம் எங்களுக்கு ஒரு டென் கிலோமீட்டர்ஸ் தான் இருந்துச்சு. அதனால் அவ்வளோ ஒன்றும் பெருசாக நடக்க இதுவாக இல்லை. பாருங்கள், இப்போ தான் வெயில் சூரியனே வர ஆரம்பிக்கிற டைம். அதுக்குள்ளவே நாங்கள் பாதி எங்கள் அம்மா பேட்டைன்னு சொல்லுவாங்க, அந்த ஊர் வரைக்குமே போயிட்டோம். அதனால் எங்களுக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் தெரியலைங்க, நாங்கள் நடந்துட்டோம் அன்னைக்கு. ஆனால் காலையில் ஒரு நைன் டென் வரைக்குமே வெயில் அதிகமாக இல்லைங்க. வந்து வந்து போகிற மாதிரி அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதனால் எங்களுக்கு ஓகேவாக தான் இருந்துச்சு. வெயில் வர்றதுக்கு முன்னாடி நடந்துட்டோம். இது ஃபுல்லாக தார் ரோடு தெரியும் இல்லையா, அதுதான் இருக்கும். குட்டி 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 கல்லுங்க. அதுதான் வெயில் வந்தால் கொஞ்சம் நடக்க கஷ்டமாக இருக்குமோ அப்படின்னு யோசித்தோம். ஆனால் நாங்கள் போகும்போது பாருங்கள், இப்போ தான் வெயில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டுருக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குது அந்த வியூவே, நான் ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். போகிற வழி ஃபுல்லாக இப்படி தாங்க இருந்துச்சு. ஃபுல்லாக செடிங்க, வயல் அந்த மாதிரி தாங்க. நான் சாக்ஸ் போட்டு தாங்க நடந்தேன். ஆனால் சாக்ஸ் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு கிலோமீட்டர்லேயே பிஞ்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் அப்படியே நடந்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக வயல் தாங்க இங்கே. அப்படியே போகிற வழியில் டீ கடை கூட ரொம்ப கிட்ட கிட்டலாம் இருக்காதுங்க, ரொம்ப தூரத்துக்கு ஒன்று இருக்கும். அந்த மாதிரி தான் இருந்துச்சு. கொஞ்சம் நடுவில் ஒரு ரெண்டு வாட்டி குடித்தோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நடக்க ஆரம்பிச்சிட்டோங்க. கரெக்டாக நாலு மணிக்கு நடக்க ஆரம்பித்தோம், பத்து மணிக்கு சாமி பார்த்துட்டோம். இது பாருங்கள், ஒண்டர்லா வந்திருக்கு இல்லையா சென்னைக்கு பக்கத்தில் அப்படின்னு சொல்லுவாங்க. சென்னையில் ஒரு ஒண்டர்லா அப்படின்ட்டு அதாங்க இது. இது வந்து இங்கே என்ட்ரன்ஸ் தான். ஸோ லோகோ இங்கே இருக்குது. இங்கேருந்து ரொம்ப தூரம் உள்ளே போகணும்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப தூரம் உள்ளே போகணும் போல இருக்குது. இங்கே வந்து ஜூம் பண்ணி பார்த்தா அந்த அளவுக்கு அந்த பனியாக இருந்ததுனால அந்த இடத்துல சரியாக தெரியல. பாருங்கள், அவ்வளோ தூரத்தில் இருக்குது. பாருங்கள், நாங்கள் ஓரளவுக்கு கிட்ட வந்துட்டோங்க. வெயில் வரும்போதெல்லாம் எங்களுக்கு இன்னும் ஒரு டென் கிலோமீட்டர்ஸ் தான் இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் கிட்ட வந்துட்டோம். வெயில் வந்துமே எங்களுக்கு ஒரு நைன் ஓ கிளாக் வரைக்கும் வெயில் அந்த அளவுக்கு தெரிலங்க. எப்படி சொல்கிறது, அந்த மேகத்தில் அப்படி இருக்க மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் பாருங்கள் எப்படி இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் அதிகமாக வெயில் வர ஆரம்பிச்சது. பாருங்கள், நாங்கள் அதுக்குள்ளே ஜங்ஷன் வந்துட்டோம். ஜங்ஷன்லேயே ரொம்ப கூட்டங்க, ஓவர் கூட்டம். இங்கே வர வழியில் ஒரு கோவிலில் பால் குடம் எடுத்திருந்தாங்க. அந்த பால் குடம் தாங்க இந்த வீடியோ. பாருங்கள், அழகுலாம் குத்திருந்தாங்க. ஜங்ஷன்லேருந்து இன்னொரு ஒரு கிலோமீட்டர்ஸ் கிட்ட உள்ளே போகணும் வேண்டியது இருந்ததுங்க. ஆனால் ஜங்ஷன்லேயே நிறைய வண்டி கூட்டம், கூட்டம் ஓவருங்க. சண்டேன்றதுனால ஓவர் கூட்டம்னு நினைக்கிறேன். பாருங்கள், கோவில் கோபுரம் தெரியுதுங்களா? கோவிலுக்குள்ளே வந்துட்டோம். இங்கே எல்லோரும் வெளியிலவே வெறும் கற்பூரம் தான் ஏற்றிருந்தாங்க. ஃபஸ்ட்லாம் இந்த இடம் ஃப்ரீயாக தாங்க இருக்குங்க. நீங்கள் நார்மல் டைமில் வந்தீங்கன்னா இங்கே எல்லாமே ஃப்ரீயாக காலியாக இருக்கும். ரொம்ப கூட்டன்றதுனால இங்கேயே எல்லோரும் கற்பூரம் ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்க, இங்கேயே கற்பூரம் ஏற்றிட்டு அவங்களும் வந்து இங்கே கற்பூரம் ஏற்றிட்டு அப்புறம் உள்ளே அப்படியே போயிட்டாங்க. ரொம்ப கூட்டம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. கூட்டம் கூட்டம் ஓவர் இல்லையா, அதனால்.
அதுக்கப்புறம் போயிட்டோங்க. பாருங்க, நிறைய பேர் மாவிளக்குலாம் போட்டிருந்தாங்க. பாருங்க எப்படி இருக்கு. கொடிமரம்லாம் சுற்றி வர மட்டும்தாங்க முடிஞ்சிச்சு. அங்கே விழுந்து கும்பிட கூட முடியல, அவ்வளோ கூட்டம். விழுந்தா மேலே ஏறி தான் போவாங்க போல், அந்த அளவுக்கு இருந்துச்சுங்க அந்த இடங்க. அது இல்லாமல் கொடிமரத்தை சுற்றி எல்லாரும் விளக்கேற்றி வச்சுருந்தாங்க. விளக்கேற்றுறதுக்கு தனி இடம் இருந்துச்சு. ஆனால் இது ஃபுல்லாக ஏற்றி வச்சுருந்தாங்க. நாங்கள் வெற்றிலை தீபம்லாம் போட்டிருந்தாங்க, மாவிளக்கு போட்டிருந்தாங்க, தேங்காய் பழம் உடச்சிருந்தாங்க. அந்த நிறைய கொடிமரத்தை சுற்றி ஃபுல்லாக இருந்துச்சுங்க. பாருங்க, நாங்கள் கோவில் வரும்போது கரெக்டாக சூரியன் எழுந்திருக்காருங்க. பாருங்க, பால் குடம் எடுக்கிறவங்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் சாமி நல்லா பார்த்துட்டோம். சாமி பார்த்துட்டு நாங்கள் கோவில் சுற்றி வரலான்ட்டு வரும்போது எங்களால் சுற்றி வரவே முடியலைங்க. அங்கே ஓவராக ரஷ் ஆகிடுச்சு. வெளியில் வெளியில் வரத்தே எப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோ கூட்டமாயிடுச்சுங்க. பால் குடம் எடுத்தவங்க, காவடி எடுத்தவங்க எல்லாருமே வெளில வந்துட்டாங்க. அதனால் எங்களால் திரும்பி நடக்கவே முடியல. அந்த இடம் ஃபுல்லாக பாருங்கள். அதெல்லாம் வந்துட்டு இவங்கெல்லாம் வந்துட்டு சாமி பார்க்குறதுக்காக க்யூவில் நிற்கிறவங்க. அதுவே கோவிலை சுற்றி சுற்றி சுற்றிட்டு இருந்தாங்கங்க. நாங்கள் வந்துட்டு சாமி பார்க்க முடியாது, கோவிலை சுற்றி வந்துடலாம் போதும் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் நடந்து வந்ததே. ஆனால் எப்படியாச்சும் பார்த்துருவோமான்ற ஒரு தாட் இருந்துச்சு. இருந்தாலும் நம்பிக்கை இல்லை, அந்த அளவுக்கு கூட்டம். இதோ இங்கே பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்துட்டு முன்னாடி ஒரு ஸ்டேஜ் மாதிரி போட்டிருப்பாங்க. அந்த ஸ்டேஜில் ஏறி பார்த்தாலே சாமி நல்லாவே தெரியும். அங்கே தாங்க எங்களுக்கு டக்குன்னு நாங்கள் வரும்போது சடனாக அந்த கேட்டு திறந்து விட்டாங்க. நாங்கள் அங்கே போயிட்டு மேலே நின்று பார்த்தோங்க. நல்ல தரிசனங்க. ஆனால் எங்களால் சாமி பார்க்க முடியுமா அப்படின்னு நினச்சி தான் வந்தோம். ஆனால் முருகரை ரொம்ப நல்லாவே பார்த்தோங்க. ஹாஃப் அன் ஹவர் ஆச்சு ஆனால் அந்த க்யூவில் போகிறதுக்கே எங்களுக்கு. பாருங்க, கொடிமரம் சுற்றி எப்படி விளக்குலாம் ஏற்றி வச்சுருக்காங்கன்ட்டு. நான் கரெக்டாக உள்ள கோவில் உள்ளே வரும்போது அந்த கந்தர் அனுபூதி எனக்கு கிடச்சிதுங்க. அதுவே ஒரு பெரிய பாக்கியம் தாங்க. ஆனால் நான் சொல்லிகிட்டே போயிருந்தேன், என்னங்க நம்ம இவ்வளோ தூரம் வந்திருக்கோம், ஆனால் அவரோட திருநீர் நமக்கு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிகிட்டே தான் வந்தேன். நான் கோவிலை விட்டு வெளில போகிறதுக்குள்ளே எனக்கு கிடச்சிட்டா கூட போதும் அப்படின்னு சொல்லி கரெக்டாக பாருங்கள், இது சத்தியங்க. இந்த திருநீர் பாக்கெட்டை அங்கே யார் போட்டிருந்தாங்க, எப்படி அது வந்துச்சுன்னே எனக்கு தெரியாதுங்க. கோவில் முடிஞ்சு நான் வெளியில் வரும்போது இது எனக்கு கையில் கிடச்சிதுங்க. அதுவே பெரிய பிளெஸ்ஸிங் தாங்க. இங்கே பாருங்கள், இது பிரணவமலை. இது திருப்பூர் அந்த கோவில் பக்கத்து தெருவிலே தாங்க இது பிரணவமலை. அவ்வளோதாங்க, சாமி பார்த்தாச்சு. சாமி பார்த்துட்டு கேப் போட்டோம். கேபில் பாருங்கள், அதையும் அவர் தான் எங்களை ப்ளெஸ் பண்ணுற மாதிரியே இருந்துச்சு. அவரே கூப்பிட்டு வந்து வீட்டில் விடுற மாதிரி தாங்க இருந்தது. கேப் போட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. நாங்கள் வரும்போது கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல் இருக்கும்னு நினைக்கிறேன். டுவெல் இருக்கும். பாருங்கள், வீட்டில் அம்மா வந்துட்டு வீட்டில் பூஜை பண்ணி வச்சுருந்தாங்க. அதுதான் இது. நாங்கள் டுவெல் இருக்கோம். ஆனால் நாங்கள் வரும்போதே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நடந்து போயிட்டுருந்தாங்க வெளியில். பாருங்கள், இது நைட்டு எங்கள் எங்கள் ஸ்ட்ரீட்டில் கோவில் சாமி வந்திருந்தாங்க. அந்த முருகர் தைப்பூசத்துக்கு வந்திருந்தாரு. அதுதாங்க இது.
இந்த தைப்பூசத்தில் எல்லாரும் நிறைய வேண்டுதல் வச்சுருப்பீங்க, நிறைய விஷ் இருக்கும். எல்லாமே முருகன் கண்டிப்பாக நடத்தி கொடுப்பாருங்க உங்களுக்கு. அவரோட பிளெஸ்ஸிங் எல்லாருக்குமே எப்போவுமே இருக்கும். எல்லாரும் ஹாப்பியாக இருங்க, பாசிட்டிவாகவே திங்க் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.